ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். கம்பெனியோட நேம் என்னென்னா விப்ரோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிப்ளமா அண்ட் பிஇ முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட சேலரி எவ்வளோ இருக்குன்னா 15,600 ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு மூணு ஷிஃப்ட் இருக்கும். சண்டே வந்து ஃபிக்ஸ்டு ஆஃபாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்கன்னா, ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கம்பெனி சுற்றியுள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ஏரியாவுக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னா, கிண்டி, போரூர், பூந்தமல்லி, கோயம்பேடு, அம்பத்தூர், ஆவடி, காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பருக்குள்ள ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. Thank you.